ஒரு திரைப்படம் தயாரித்து வெளியே வரும்பொழுது நடிகர் விஷால் அவர்கள் திருட்டு விசிடியை விற்ற கடைக்காரர்களை சட்டத்திற்கு புறம்பாக சென்று போய் தாக்கி அந்த கடைக்காரர்களுடைய கைகளை உடைத்த ஒரு சம்பவங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். இசைஞானி அவர்கள் தனது ஆகச்சிறந்த படைப்புகளை பாதுகாப்பதற்காகவும் இந்திய அரசியல் சாசனம் வகுத்து கொடுத்துள்ள சட்டத்திட்டங்களை ஏற்று அதனை நம்பி நீதிமன்றத்தை நாடியிருப்பது உள்ளபடியே பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும். எதிர்கால தலைமுறைகள் ஒரு பிரச்சனையை எவ்வாறு அணுக வேண்டும் என்பதை மிக தெளிவாக, மிக நேர்த்தியாக நமக்கு அவர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசானாக உள்ளார். இப்போ பாடலாசிரியர் என்பவர் எந்த அடிப்படையில் பாடல்களை இயற்றுகிறார் என்று சொன்னால், தமிழ் மொழியில இருக்கக்கூடிய வார்த்தைகளை, சொற்களை திரட்டுகிறார். எங்கிருந்து எடுக்கிறார் அப்படின்னு தமிழிலிருந்து எடுக்கிறார். அதனால் அவர் படைப்பாளி என்கின்ற வரையறைக்குள் வர மாட்டார். மொழி பிரச்சனையை உருவாக்குறதற்காக சில கயவர்கள், சில திருடர்கள் முயற்சிப்பதை நாம் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அன்பானவர்களே, இசைஞானி இளையராஜா அவர்களுடைய விடயத்தில் நாம் நுட்பமாக கவனிக்க வேண்டிய ஒன்று உள்ளது. இசைஞானி அவர்கள் தனது ஆகச்சிறந்த படைப்புகளை காப்பாற்றுவதற்காகவும் பாதுகாப்பதற்காகவும் இந்திய அரசியல் சாசனம் வகுத்து கொடுத்துள்ள சட்டத்திட்டங்களை ஏற்று அதனை நம்பி நீதிமன்றத்தை நாடியிருப்பது உள்ளபடியே பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய செயலாகும். இதை நாம் ஏன் நுட்பம் என்றும் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரிய செயல் என்றும் இங்கே நாம் பதிவு செய்கிறோம் என்று சொன்னால், எதிர்கால சந்ததிகள், எதிர்கால தலைமுறைகள் ஒரு பிரச்சனையை எவ்வாறு அணுக வேண்டும் என்பதை மிக தெளிவாக, மிக நேர்த்தியாக நமக்கு அவர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசானாக உள்ளார். அதாவது இந்திய குடிமகன்கள் அனைவரும் இந்திய சட்டத்தை, இந்திய அரசியல் சாசனத்தை மதித்து சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் செயலாற்ற வேண்டும் என்றும் நடக்க வேண்டும் என்றும் தனது வாழ்வியல் முறைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் இங்கே நமக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியாக தெரிவிக்கிறார்.
வீரசோழ பரலச்சங்கம் என்றும் வன்முறையில் நம்பிக்கை கொண்ட ஒரு இயக்கம் அல்ல. வரலாற்றை இந்த மக்களுக்கு ஆகச்சிறந்த அளவில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வீரியமிக்க, தீரமிக்க, துணிவுமிக்க, துணிச்சலான இயக்கமாக இருந்தாலும் கூட இந்த இயக்கம் பொதுவாக இருக்கக்கூடிய சட்டத்தை நம்புகிறது, நீதியை நம்புகிறது, இந்திய அரசியல் அமைப்பு சாசனத்தை நம்புகிறது. சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. ஆகவே ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய சட்டத்தை நம்பி அதன் மீது நம்பிக்கை வைத்து அதன் வழியே செயல்படும் பொழுது பல பிரச்சனைகள் இங்கே மிக சுமூகமாக தீர்த்து தரப்படும். ஆகவே அனைவரும் சட்டத்தின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்ற ஒரு மிக உன்னதமான ஒரு முக்கியமான தகவலை செய்தியாக இசைஞானி அவர்கள் தெரிவிக்கிறார். இந்த நேரத்தில் நான் இதை எதற்காக நான் கோடிட்டு பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், ஒரு திரைப்படம் தயாரித்து வெளியே வரும்பொழுது அந்த திரைப்படத்தினுடைய பைரட்டட் வெர்ஷன், அதாவது திருட்டுத்தனமான வெளியே வரக்கூடிய திருட்டு விசிடி என்று அதற்கு பெயர் வைக்கிறார்கள். திருட்டு விசிடியோ அல்லது திருட்டு டிவிடியோ ஒரு கடையில் விற்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த கடைக்காரரை அந்த பட தயாரிப்பு கும்பல் ரவுடிகளையும் கூலிப்படையையும் வைத்து அடித்து உதைத்து கொடூரமாக தாக்கக்கூடிய சம்பவங்களை நாம் பார்த்திருக்கிறோம். சமீபத்தில் கூட நடிகர் விஷால் அவர்கள் அவரது திரைப்படத்தினுடைய திருட்டு விசிடியை விற்ற கடைக்காரர்களை சட்டத்திற்கு புறம்பாக சென்று போய் தாக்கி அந்த கடைக்காரர்களுடைய கைகளை உடைத்த ஒரு சம்பவங்கள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். பின்னர் அந்த சீடிகளை எடுத்துட்டு வந்து அந்த குறுந்தகடுகளை, அதாவது திருட்டுத்தனமாக தயாரிக்கப்பட்ட குறுந்தகடுகளை எடுத்துட்டு வந்து பறிமுதல் செய்ததாக நம்ம பார்க்கிறோம். அதாவது காவல்துறை செய்ய வேண்டிய பணிகளை, சட்டம் செய்யக்கூடிய செயல்பாடுகளை இவர்கள் தன்னிச்சையாக தான்றோன்றித்தனமாக தன் கையில் எடுத்துக்கொண்ட காரணத்தினால் இவர்கள் அப்படியான ஒரு வன்முறை செயல்களில் ஈடுபடுகிறார். சட்டத்தை யாரும் தன் கையில் எடுக்கக்கூடாது என்பது சட்டம் சொல்கிறது. ஆகவே ஒரு பிரச்சனையை எவ்வாறு அணுக வேண்டும், அகிம்சை முறையில் எவ்வாறு ஒரு பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டும், சாத்வீகமான முறையில் ஒரு பிரச்சனையை எவ்வாறு சரி செய்ய வேண்டும் என்ற ஒரு அழகான ஒரு வாழ்வியல் முறையை நமக்கு இசைஞானி அவர்கள் இந்த நேரத்தில் மிக தெளிவாக பதிவு செய்கிறார் அவருடைய வாழ்நாளில். இப்போ இசைஞானி அவர்கள் தனது படைப்புகளை எந்த சட்டத்தின் கீழ் பாதுகாக்க முற்படுகிறார் என்று சொன்னால், இந்தியன் காப்பிரைட் ஆக்ட் 1957, அதாவது இந்திய காப்புரிமை சட்டத்தின் அடிப்படையில் தனது படைப்புகளை அவர் பாதுகாக்க சட்டத்தை நாடியுள்ளார். சரி, இதுல இந்திய காப்புரிமை சட்டம் தான் இதுல இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் அது மட்டுமல்ல, இசைஞானி வேற எந்தெந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை அணுகியிருப்பார் என்று நான் தெரிவிக்கிறேன் என்று சொன்னால், இந்திய காப்புரிமை சட்டம் மட்டுமல்ல, இந்திய ஒப்பந்த சட்டம், இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் 1872, இந்திய ஒப்பந்த சட்டம் மற்றும் இந்திய காப்புரிமை சட்டத்தின் அடிப்படையில் தனது பிரச்சனைகளை தீர்க்க இசைஞானி அவர்கள் நீதிமன்றத்தை நாடியுள்ளார். இது என்னுடைய புரிதல், அப்படிதான் நாடி இருக்க முடியும். ஒரு படைப்பாளி தனது படைப்புகளை இந்திய காப்புரிமை சட்டத்தின் அடிப்படையில் பாதுகாத்துக் கொள்ளலாம். யார் யார் படைப்பாளி என்பதை பின்னர் பார்ப்போம். திரைப்படத்தை பொறுத்தவரை யார் யாரெல்லாம் படைப்பாளிகளாக உள்ள வர்றாங்க அப்படின்னு பார்க்க போனா, ஒரு திரைப்படம் தயாராகிறது என்று சொன்னால் அந்த திரைப்படத்திற்கு யார் யாரெல்லாம் பங்காற்றுகிறார்கள் என்று சொன்னால், தயாரிப்பாளர் பங்காற்றுகிறார், இயக்குனர் பங்காற்றுகிறார், இசையமைப்பாளர் பங்காற்றுகிறார், பாடகர்கள், இசைக்கலைஞர்கள், இசை வாத்தியம் வாசிக்கக்கூடிய இசைக்கலைஞர்கள், நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், அதாவது ஒளிப்பதிவாளர் மற்றும் இந்த மாதிரியான கலைஞர்கள், எடிட்டிங் போன்ற அந்த மாதிரியான பணியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் என பல்வேறு தரப்பினர் ஒரு திரைப்படம் உருவாவதற்கு பணியாற்றுகிறார்கள். இதில் யார் படைப்பாளி என்ற வரையறைக்குள் வருகிறார் என்று சொன்னால், இசையமைப்பாளர் மட்டும்தான் படைப்பாளி என்கின்ற வரையறைக்குள் வருகிறார்.
சரி, நீங்க கேட்கலாம், பாடலாசிரியர் படைப்பாளி என்கின்ற வரையறைக்குள் வருகிறாரா இல்லையா என்று நீங்க கேட்கலாம். அவர் வரவில்லை என்பதுதான் எனது வாதம். எப்படி நான் இதை சொல்றேன் அப்படின்னா, இது எல்லாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க. நான் அது ஒரு புதிய தகவலாகவே நான் சொல்றேன். இசை என்பது மனிதன் தோன்றுவதற்கு முன்பாக, மொழி தோன்றுவதற்கு முன்பாக, இந்த உலகம் பூமி தோன்றுவதற்கு முன்பாக, உலகம் தோன்றுவதற்கு முன்பாக, பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன்பாக தோன்றியது என்பதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதாவது ஒலியும் ஒளியும் இந்த பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன்பாகவே தோன்றிய பின்னர் தான் இந்த பிரபஞ்சமே உருவாகியது என்பது எனது அறிவியல். நான் பெற்ற ஞானத்தின் அடிப்படையில் நான் தெரிவிக்கக்கூடிய கருத்து. இதை இல்லைன்னு மறுக்கிறது வேறு ஒரு விவாதம், அதற்கு நான் தயாரா இருக்கேன். அந்த அறிவுபூர்வமான வாதத்திற்கு, அறிவுபூர்வமான விவாதத்திற்கு நான் தயாராக இருக்கிறேன். இதுல நாம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அது பிரச்சனை கிடையாது. ஒலி என்பது மூலம், ஒளி என்பது மூலம். அதாவது ஒரு பாடலாசிரியர் ஒரு புதிய கற்பனையின் அடிப்படையில், புதிய சிந்தனையின் அடிப்படையில் ஒரு விடயத்தை உருவாக்கி இருந்தால் அவர் படைப்பாளி என்ற வரையறுக்குள் வருகிறார். ஆனால் ஒரு பாடலாசிரியர் என்பவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, ஒரு தமிழ் மொழியை சார்ந்த ஒரு பாடலாசிரியர் இருக்கிறார்னு சொன்னா அவர் தமிழராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் தெலுங்கராகவும் இருக்கலாம், மலையாளியாகவும் இருக்கலாம், கன்னடராகவும் இருக்கலாம், இல்ல வேற எந்த ஒரு மொழியை சார்ந்த வேற எந்த ஒரு தேசிய இனத்தை சார்ந்தவராகவும் இருக்கலாம். அவருக்கு தமிழ் மொழி நன்றாக தெரிந்திருந்தால் மட்டும் போதும், அவர் தமிழில் பாடல்களை எழுதலாம். இதை நல்லா புரிஞ்சுக்கணும் என் அன்பானவர்களை, இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க மொழி பிரச்சனையை உருவாக்குறதுக்காக சில கயவர்கள், சில திருடர்கள் முயற்சிப்பதை நாம் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இப்போ பாடலாசிரியர் என்பவர் எந்த அடிப்படையில் பாடல்களை இயற்றுகிறார் என்று சொன்னால், ஒரு தமிழ் மொழியில இருக்கக்கூடிய ஒரு பாடலாசிரியர் என்ன செய்கிறார் அப்படின்னா, தமிழ் மொழியில இருக்கக்கூடிய வார்த்தைகளை, சொற்களை திரட்டுகிறார். ஒரு பாடலுக்கான வரியை உருவாக்கும் பொழுது அந்த வரிக்கு பொருத்தமான சொற்களை எங்கிருந்து எடுக்கிறார் அப்படின்னு தமிழிலிருந்து எடுக்கிறார்.
தமிழ் மொழியிலிருந்து எடுக்கிறார். அப்போ அது வந்து ஒரு படைப்பானதாக வராது, அது ஒரு படைப்புக்குள் வராது. அவர் வந்து கம்போஸ் பண்ணுகிறார், அதாவது ஆர்கனைஸ் பண்றார், அதாவது அலைன் பண்றார். ஒரு மொழியில இருக்கக்கூடிய வார்த்தைகளை திரட்டி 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 அலைன் பண்றார். அலைன் பண்ணி ஒரு சென்டென்ஸாக, ஒரு வாக்கியமாக தருகிறார். அதனால் அவர் படைப்பாளி என்கின்ற வரையறுக்குள் வரமாட்டார். நல்லா புரிஞ்சுங்க, வரமாட்டார். இப்போ ஒரு ஓவியர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஓவியர் இருக்கார். ஒரு ஓவியர் என்ன செய்யறார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய கற்பனையில் உதிக்கக்கூடிய, தனது கற்பனையில் உதிக்கக்கூடியவற்றை ஓவியமாக தீட்டுகிறார், வரைகிறார். ஒரு ஓவியர் வரைகிறார், ஓவியமாக தீட்டுகிறார், பெயிண்ட் பண்றாங்க, அல்லது வந்து வரைகிறாங்க. இது எல்லாமே தன்னுடைய கற்பனையில் உருவாகிய விடயத்தை நேரடியாக கொடுப்பது. தனது கற்பனையில் உருவான ஒரு விடயத்தை நேரடியாக அளிப்பது என்பதுதான் படைப்பு. இது நல்லா புரிஞ்சுக்கணும், வித்தியாசங்களை நீங்க புரிஞ்சுக்கணும். அவர் வந்து படைப்பாளி என்கின்ற வரையறைக்குள் வருவார், அந்த அந்தஸ்துக்குள்ளார் வரார். அதுபோல ஒரு இசையமைப்பாளர் என்பவர் தனது கற்பனையில் உருவாகக்கூடிய அதீத சிந்தனையை, ஞானத்தை, இசையின் வடிவத்தை அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு மொழியை தேடிக்கொண்டோ அல்லது ஒரு வேற ஏதோ ஒரு வகையான ஒரு விஷயத்தை தேடிக்கொண்டோ அவர் வந்து வெளிப்படுத்தல. அப்படியே அவருடைய வாயால் அவர் பாடலாம், சத்தமாக பேசலாம், பேசுவதே மொழிய இசையாக பேசலாம், ஹம் பண்ணலாம், அதற்கு இசை வடிவம் கொடுக்கலாம், ஒரு வாத்தியங்களை வச்சு இசை வடிவம் கொடுக்கலாம். இது வந்து படைப்புக்குள்ளார வரக்கூடியது, நேரடியாக கொடுக்கிறார். அவர் ஒரு படைப்பாளி என்பவர் ஏதோ ஒரு யாரோ ஒரு கண்டுபிடித்த ஒரு மொழியிலிருந்தோ யாரோ ஒரு கண்டுபிடித்தவற்றிலிருந்தோ திரட்டி எடுத்து ஒன்றை கொடுப்பது என்பது அது படைப்புக்குள் வராது. யாரோ ஒருத்தவங்க கண்டுபிடிச்ச மொழி இது, தமிழ் மொழி இவர் கண்டுபிடிக்கல, யாரோ ஒருத்தர் கண்டுபிடிக்கிறார். அதில் இருக்கக்கூடிய சொற்களை இவர் வந்து தேடி கண்டுபிடிக்கிறார், இதை தேடி எடுக்கிறார், கண்டுபிடிக்கல, தேடி எடுக்கிறார். தேடி எடுத்து அதை தருகிறார். அது படைப்புக்குள் வராது, அது படைப்பு அல்ல. இது எந்த நீதிமன்றமாக இருக்கட்டும், எந்த நீதிபதிகளாக இருக்கட்டும், இந்த அடிப்படையில் இந்த பிரச்சனையை அணுகினால் பிரச்சனைக்கு விரைவாக தீர்வு வந்துடும். இப்போ